இனி மூவாயிரரூவா நாலாயிரரூவா செலவு பண்ணி வாட்ச்லாம் வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா இல்லை ஆயிரரூவா ரேஞ்சுக்குள்ளே ஏதாவது ஒரு வாட்ச் நல்லா இருக்க மாதிரி பார்த்து வாங்கிட்டு அது எத்தனை வருஷம் ஓடுதோ ஓடட்டும். நான் பண்ண சின்ன தப்பால் எட்டு வருஷமாக ஓடிட்டு இருந்த வாட்ச் இப்போ மொத்தமாக சோலி முடிஞ்சு. போன தடவை எல்சிடி பிரச்சனைன்னு இந்த வாட்சை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய ரப்பர் ஸ்ட்ராப் வந்து லைட்டாக பிஞ்சு போயிருந்திருக்கு. அதை நான் கவனிக்காமல் அப்படியே வச்சு லாக் பண்ணிட்டேன். தண்ணியில் இந்த வாட்சை யூஸ் பண்ணும்போது தண்ணி உள்ளுக்குள்ளே போய் இந்த வாட்ச் இப்போ சோலி முடிஞ்சது.
ஐயோ ஐயோ.
ஸோ இதுக்கு பதிலாக இதை மாதிரியே புதுசாக ஒரு வாட்ச் ஒன்று வாங்கிட்டோம். என்ன வாட்ச் அப்படின்றத காட்டுறேன்.
நீண்ட நேரத்திற்குப் பிறகு.
ஸோ பாக்ஸ் பேக்கிங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் வாட்சையும் வந்து ரொம்பவே ப்ரீமியமாக பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ வாட்சை பார்த்தீங்கன்னா தெரியும் வேறு லெவலில் இருக்குது. அண்ட் இது உள்ளே பார்த்தீங்கன்னா டிஜிட்டலும் இருக்குது. அண்ட் வெளியில் நமக்கு அனலாக் வாட்சும் இருக்குது. அண்ட் மேலே முள்ளில் வந்து ரேடியமும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ முக்கியமான கேள்வி, இதோட ரேட் எவ்வளவு? ஆயிரத்தி முந்நூறுரூவா தான் இதோட ரேட்டு. ப்ரீமியமான பேக்கேஜிங்லாம் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க, அதெல்லாம் சும்மா சொன்னேன். கொஞ்சம் வெயிட்டான ப்ராடக்ட் தான். ஐ மீன் அப்பியரன்ஸ்.